ஃபர்ஸ்ட் அவங்க அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, ஒரு லட்சம் தான், ஒரு லட்சத்தி பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா அவங்களே கார் வந்துடும், சாப்பாடு நாங்களும் வாங்கி குத்துருவோங்க, எத்தனை பேர் வேணாலும் வாங்கன்னு சொல்லிடுவாங்க. அங்கே போய் காட்டுவாங்க சார். சுற்றி பார்த்தா ஒரு வீடு கூட இருக்காது, வெறும் காலி இடம் தான். உடனே சொல்லுவாங்க, இல்லைம்மா இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா இங்கே ஒரு பெரிய கம்பெனி திறப்பாங்க, அப்புறமா இங்கே மெட்ரோ ட்ரெயின் வரும், இங்கே நல்லா மார்க்கெட் இருக்குது, எல்லாம் இருக்குன்னு. நாங்கள் சுற்றி சுற்றி பார்ப்போம். ஆனால் ஒரு சின்ன மார்க்கெட்டு தான் இருக்கும். நான் அது சொல்கிறது வந்து இது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ போய் பார்க்குறேன், அதே மாதிரி தான் சார் இருக்குதாங்க.
திடீர்னு ஒருத்தன் ஒரு கல் எல்லாத்தையும் நட்டு வச்சு பிளாட்டு ஒரு சதுரடி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அப்படின்னு போடுவான் பாருங்க. அப்போ ஒரு ப்ரெஷர் ஏறும். ஓ, இதுக்கு இவ்வளவு இடம் இருக்கா, நாம நிற்கிற இடம் முந்நூற்றி எழுபத்தஞ்சு. அது எந்த இடத்துல பயத்தை உருவாக்குதுன்னா, நமக்கு தெரிஞ்சு இது சாதாரண மண் இவ்வளவு விலை ஏறிக்கிட்டு இருக்குதுங்கிற ப்ரெஷரை அங்கே டார்கெட் பண்றாங்க.
அந்த நம்பரை டார்கெட் பண்ற அந்த ஒரு ஒரு சும்மா எம்டியா பார்க்கும்போது கண்ணுக்கு தெரியல. அந்த பிளாட் போட்டு ஒரு விலை, அவங்க ஸ்கொயர் ஃபிட்டு இவ்வளோ ரேட்டுன்னு போடும்போது அது ஒரு ப்ரெஷர் பில்ட்.
இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன, இப்போ நான் ஒரு காலேஜில் இருக்கேன்னா ஒரு நூறு பேர் ஸ்டாஃப் இருக்காங்கன்னா அந்த நூறு பேர்ட்டையும் வந்து இவங்க விளம்பரம் பண்ணுவாங்க. ஒரே ஒருத்தனை வாங்க வச்சிருவாங்க, எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி வாங்க வச்சிருவாங்க. அந்த ஒருத்தன் தான் துருப்பு சீட்டு. அவன் போவே இல்லை, நம்ம மொத்த பேரையும் பால் காய்ச்சி கூட்டு போவான். இது குவாலிட்டியை பார்த்தீங்களா, நீங்க அங்க இருக்கீங்களா, இவ்வளவு இவ்வளவு பெருசு செவுரு இருக்கா, இந்த டைல்ஸை பார்த்தீங்களா, நம்மளை டெம்ப் பண்ணுவாங்க. நம்மளை டெம்ப் பண்றது பிரச்சனை இல்லை சார், நம்ம வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள டெம்ப் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கடுத்து ஒரு வாரம் நம்ம நிம்மதியாக தூங்க முடியாது. இதையெல்லாம் தாண்டி சென்னையில ஏகப்பட்ட பில்டர்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய பில்டர்ஸ் இருக்காங்க. அதை ஒரு கௌரவமா நிறைய பேர் சொல்லிட்டு எழுதுறாங்க, நான் இந்த பில்டர்கிட்ட வீடு வாங்கியிருக்கேன், நீ வீட்டை தான் வீடு வாங்கினியா? இது பெரிய ப்ரெஷரா இருக்கு சார் இன்னைக்கு.
சார், இப்போ அப்பார்ட்மெண்ட்ல ஃபிளாட் புக் பண்ணும்போது சார், ப்ரீ புக்கிங் பண்றவங்களுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா கார், பைக்ஸ், கோல்டு இந்த மாதிரிலாம் ஆஃபர் பண்றாங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னதான் நான் ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு சேவிங்ஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் அதுக்கப்புறம் நான் ஒரு வீடு கட்டலாம் நம்ம நினைச்சா கூட they are indirectly pushing me and they are creating urgency on me.
வேற என்னென்ன ஆசையை தூண்டுறாங்க?
சென்னைக்கு மிக மிக அருகில் இதோ உங்கள் சக்தி நகர். இரண்டடி தோண்டினாலே சுத்தமான குடிநீர், சுகாதாரமான காற்று வசதி, இருபத்தி நான்கு மணி நேரமும் போக்குவரத்து வசதி. வாங்கி விட்டீர்களா இப்பொழுதே?
அதை கடைசியா ஒன்று சொல்லுவாங்க, இப்ப இல்ல உங்களுக்கு எப்பவுமே இந்த இடம் இல்லாம போயிடும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஒரு கால்குலேஷன் போட்டு வாழ்க்கை நடத்துகிற மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் என்ன பண்ணுவோம், இருபது லட்ச ரூபாயில வீடு வாங்கணும்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாயோட சேவிங்ஸ் இருந்தால் தான் நம்ம அந்த கனவையே காண முடியும். இவங்க திடீர்னு என்ன சொல்லிடுவாங்க, ஐந்து லட்சம் மட்டும் இப்ப கட்டுங்க, மீதிய அப்புறமா பாத்துக்கலான்னுவாங்க. சொந்த வீடு எப்போதுமே ஒரு மனிதனை கடங்காரனாக மட்டுமே மாற்றுகிறதுன்னு அப்பாவித்தனமா உட்காந்துட்டு இருக்கேன் சார்.
இங்க பாருங்க சார், எல்லாம் ஏக்கத்துல இருக்கும். அவர் சொல்ற விளம்பரத்துல எவ்வளவு சிரிச்சுட்டே சொல்றாரு சார். ஆனா நான் சிரிக்கல, ஏக்கத்தோட பாக்குறேன். சொந்த வீடு வாங்கி விட்டீர்களா? வாங்கலையா? வாங்கணும் அப்படி நான் அலைகிறேன் சார். சார், இப்ப இருக்கிற காலகட்டத்தில் விளம்பரம் இல்லாத எதுவுமே கிடையாது சார். நதிகா வருதுன்னு சொல்லி நாங்கள் தங்க வாங்க போக மாட்டேன். நிழல்கள் ரவி வீடு ப்ரொமோட்டர்ஸ் பண்றாங்க, நான் வீடு வாங்க மாட்டேன். என் குடும்பத்துக்கு, என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு, என்னை பெத்தவளுக்கு, என்னை பெத்தவனுக்கு வீடு வேணும். அவங்க என்னையே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அந்த தம்பி சொன்ன மாதிரி எங்கள் தாத்தா காலத்தில் நாற்பது ஏக்கரா இருந்தது, எங்கள் அப்பா காலத்தில் நாலு ஏக்கரா இருந்தது, என் இதில் நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு கூட இல்லாமல் இருக்கு.
சரி
அப்போ எனக்கு ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே வீடு வாங்கணும்னு ஆசை இருக்காதா சார்?
சரிங்க சார். சார் இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் சார்?
இந்த இடம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கு சார்.
இந்த இடத்த வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஓகேங்களா? இந்த இடத்த ஒரு வீடா உங்களுடைய கனவு இல்லமா நீங்க மாத்தணும் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு பிளான் பண்ணுவீங்க?
சார் வாஸ்து விட்டுருங்க சார். ஹால்ல இருந்து நம்ம இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சும் கட்டலாம், த்ரீ பிஹெச்கேவாகவும் நம்ம கட்டலாம் சார். ஹாலு ஹால்ல இருந்து ரைட் சைடில் வந்து கிச்சன். கிச் சார் இது வந்து ஹால் சார்.
இங்க எது ஹாலு?
இருபதுக்கு இருபதுல ஹால் பண்ணிக்கலாம் சார்.
ஆ
பத்துக்கு பத்தில் இல்லை பத்துக்கு பன்னெண்டுலேயே வந்துட்டு ஓப்பன் கிச்சன் பண்ணிக்கலாம். ஹால்ல இருந்து உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், நேராக வந்தீங்கனாலும் வாஷிங் ஏரியா.
ஓகே, கிச்சன் எங்க இருக்கு இப்போ?